ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம லெக் பீஸ் உடையாமல் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். ஃபங்க்ஷனில் செய்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அளவோட தெளிவான செய்முறை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இங்கே நான் 100 கிராம் சைஸ் அளவுக்கு பீஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் சிக்கன் கிரேவிக்கு 80 கிராம் 70 கிராம் சைஸ் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா மசாலா ஊறி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபங்க்ஷனுக்காரங்க 100 கிராம் சைஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை நாம் எப்படி ஊற வச்சு எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான செய்முறை. முன்னாடி சிக்கனை தாராளமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா 3 வாட்டி அலசி வடிகட்டி எடுத்துக்கணும். நீங்கள் மசாலா போட்டு ஊற வைக்கும் போது அந்த அலசி கையாலேயோ அப்படியே வடிகட்டக்கூடாது. வடிகூடியில் நீங்கள் வடிகட்டிங்கன்னா தண்ணியே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும்.
எலுமிச்சை சாறு, தயிர், உப்பு, மசாலா இதெல்லாம் நம்ம போட்டு பிசையும் போது நமக்கு நல்லா மசாலா ஊறி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். முன்னாடியே நல்லா கறியை அலசி எடுத்துட்டு அதில் நம்ம எலுமிச்சை சாறு, தயிர், உப்பு, மசாலா போட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு நீங்கள் சிக்கன் கிரேவி செஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ஜூஸியான டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நான் நிறைய சிக்கன் கிரேவி வீடியோ போட்டிருக்கேன். பெரிய பேர் அதிக கிலோவில் போட்டிருக்கேன். எப்படிலாம் செய்யணும், என்னெல்லாம் சேர்க்கணும், என்னெல்லாம் முன்னாடி செய்யணும் எல்லாமே தெளிவாக போட்டிருக்கேன். இது ஒரு சின்ன வீடியோ தான். என்னோடய சேனல் இருக்கிறது இந்த சிக்கன் கிரேவி ஒரு சின்ன வீடியோ. நிறைய சிக்கன் கிரேவி வீடியோ போட்டிருக்கேன். வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் போய் பாருங்கள். யாரும் சொல்லாத செய்முறையெல்லாம் நான் சொல்லி தந்திருக்கேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. 10 கிலோவுக்கு மேலே நாம் செய்கிறோன்னா 2 லிட்டர், அதாவது 10 கிலோ செஞ்சாலும் சரி 100 கிலோ கறி செஞ்சாலும் சரி 2 லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அது இல்லாமல் இந்த உப்பு சிக்கன் கிரேவிக்கு 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு. நீங்கள் இந்த அளவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு எப்பவும் போல் நான் சொல்கிற அளவில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நீங்கள் வதக்கி கடைசியில் ஒரு கை 2 கை உப்பு தேவைப்படுமே தவிர அதிகமாகிடாது. நீங்கள் சரியான உப்பு இந்த கறியில் போட்டு கிளறும் போது இந்த கறி உங்களுக்கு சாப்பிடும் போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த சிக்கன் கிரேவி, இந்த சிக்கன் சால்னா செய்யறதுக்கு முக்கிய பங்கு முந்திரி கசகசா. இதை நீங்கள் முன்னாடியே தேவையான அளவு எடுத்து ஊற வைக்கணும். கசகசா நல்லா ஊறினா தான் நமக்கு அந்த அரைக்கும் போது நல்ல மைய அரைச்சி நமக்கு குழ குழப்பாக கிடைக்கும். அதனால் நான் இதெல்லாம் வீடியோவில் காமிச்சா ரொம்ப டைம் அதிகமாகுது. நான் என்னுடைய சேனல் வீடியோவில் நிறைய காமிச்சிருக்கேன். கசகசா எந்த டைமில் ஊற வைக்கணும், எந்த இடத்துல அரைக்கணும், எந்த இடத்துல சேர்க்கணும் நிறைய சொல்லியிருக்கேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்களாக நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
நான் இது வீட்டில் சும்மா மேக் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வைங்க ஒரு வானல் வச்சு செய்யணும்னு ஆசைப்படலை. நான் எங்கே செய்கிறேனோ அங்கே கஷ்டப்பட்டு எப்படியாவது வீடியோ எடுத்து உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்ருக்கேன். இங்கே 10 கிலோ கறி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 1.5 லிட்டர் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது 10 கிலோவுக்கு கீழே 10 கிலோ வரைக்கும் 1.5 லிட்டர் எண்ணெய். 10 கிலோவிலேருந்து நீங்கள் 150 கிலோ கறி செஞ்சாலுமே 2 லிட்டர் எண்ணெய் தான் சேர்த்துப்போம். ஏன் இந்த 2 லிட்டர் எண்ணெய் தான் சேர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம் ஏலக்காய் போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் சேர்த்தாச்சு. எப்பவும் போல் பிரியாணிக்கு என்ன செய்முறையோ சேம் அதே செய்முறை தான். வெங்காயம் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து புதினா மல்லி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கின உடனே அடுத்து எப்பவும் போல் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அது தீச்சல் பிடிக்காமல் இருக்க தயிர் எலுமிச்சைப்பழ சாறு உப்பு எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்து வதக்கணும். இது செய்முறை. இங்கே நமக்கு இந்த சிக்கன் கிரேவிக்கு இன்னொரு முக்கியமான பங்கு குழம்பு மிளகாய்த்தூள். அது வீட்டில் அரைச்ச தூளாக இருந்தாலும் சரி, ஆச்சி குழம்பு மிளகாய் தூளாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் நீங்கள் என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறோம். ஏன்னா வீட்டில் அரைக்கிற தூள் எல்லாருமே ஒரே ரேஷியோவில் அரைக்க மாட்டாங்க. சில பேர் காரமாக அரைப்பாங்க, சில பேர் காரம் இல்லாமல் அரைப்பாங்க, சில பேர் என்னன்னு தெரியாமலே ரேஷியோ போட்டு அரைப்பாங்க. அதில் ஏதோ ஒரு மாற்றங்கள் கொண்டு வரும். அதனால் நாங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் மண்டபத்தில் செய்யும்போது இந்த ஆச்சி குழம்பு தூள் தான் வேணும்னு கேட்டு வாங்கி செஞ்சால் ஒரே டேஸ்ட்டு ஒரே பக்குவம் இருக்கும். இந்த ஒரு காரணம்தான். ஓகே, இப்போ இந்த சிக்கன் கிரேவியில் நமக்கு இந்த கொழகொழப்பு கெட்டியாக இருக்கணும், தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதுக்கு முக்கிய பங்கு தேங்காய். தேங்காயை நீங்கள் மிஷின் துருவில் அந்த தேங்காய் துருவி அரைப்போம் இல்லையா, அந்த பூ மாதிரி அந்த மாதிரி எடுத்து அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு திரி திரியாக இல்லாமல் அந்த கருப்பு கருப்பாக தெரியாமல் நைஸாக சால்னா சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி சுரண்டி அந்த பூ மாதிரி எடுத்து அரைச்சி சேர்த்துக்குங்க. இப்போது நான் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டோம். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டு உடனே எலுமிச்சை சாறு தயிர் இதில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு தேவையான எல்லா உப்புமே கறியில் போட்டாச்சு. கண்டிப்பாக நல்லா நோட் பண்ணுங்கள். நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கலாம் அது ப்ரொசீஜருக்காக. ஆனால் இங்கே சிக்கன் கிரேவி பொறுத்த வரைக்கும் எல்லா உப்புமே கறியில் போட்டு ஊற வச்சாச்சு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போது நீங்கள் இந்த இடத்துல தயிர் எலுமிச்சை சாறு சேர்த்து வதக்குனீங்கன்னா அந்த வட்டால் அந்த இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கும். இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்த உடனே நம்ம தக்காளியை சேர்த்து வதக்கணும். இந்த சிக்கன் கிரேவிக்கு மட்டும் இந்த வெங்காய தக்காளியை நல்ல பொடியாக ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. சீக்கிரமாக வதங்கி நமக்கு குழஞ்சி கிடைக்கும். தக்காளி நல்லா வதங்கி குழஞ்சி நமக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்ச உடனே நம்ம ஊற வச்சிருந்த இந்த சிக்கனை சேர்த்து நல்லா வதக்குறோம்.
ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அந்த சாந்து கூட இந்த சிக்கனை நல்லா வதக்குங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வெங்காய தக்காளி இஞ்சி போட்டு சாந்து சிக்கனில் நல்லா ஊறி நமக்கு காரம் சாரமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவியில் முக்கியமான இன்னொரு பங்கு, இந்த சிக்கனை சேர்த்த உடனே தண்ணி சேர்த்துறாதீங்க. சிக்கன் ஒரு நீர் பொருள். அந்த சிக்கன் கொதிக்க கொதிக்க ஒரு தண்ணி விடும். அந்த தண்ணி எவ்வளோ வருது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, எடுத்தோடனே தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் கிரேவி தண்ணியாக இருக்குன்னு சொல்லி நிறைய தேங்காய் சேர்ப்பீங்க, மாவு சேர்ப்பாங்க சில பேர். நீங்கள் அப்படிலாம் சேர்த்திங்கன்னா உங்களோட டேஸ்ட்டை குறைச்சிடும், நீங்கள் செய்கிறதே வேஸ்ட்டு. இப்போது அந்த மாதிரி நான் சிக்கனை நல்லா மசாலா கூட ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வதக்கிட்டு எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் சாந்து, கசகசா முந்திரி இதை நான் நல்லா அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இது வரைக்குமே நான் தண்ணி ஊற்றலை. நல்லா பாருங்கள், அந்த கொதிக்கும் போது அந்த கொதிக்கிறதுலேருந்து நீர் மாறி பொங்கி வரும். நான் இன்னொரு என் சேனல் ஒரு வீடியோ காமிச்சிருக்கேன். கேஸ் அடுப்பில் ஒரு 20 கிலோ சிக்கன் கிரேவி செய்யும் போது அப்படியே நீர் அப்படியே வாய்க்கா மாதிரி தண்ணி ஊற்றி வரும். இந்த நீர் பொறுத்து தான் நீங்கள் கடைசியாக தண்ணி சேர்க்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ தான் நமக்கு அந்த சிக்கன் கிரேவி நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போது நான் அந்த தண்ணீர் பதத்தை பார்த்துட்டு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த 10 கிலோ 10 கிலோ கீழே 1.5 லிட்டர் எண்ணெயும், 10 கிலோவுக்கு மேலே அது 150 கிலோவாக இருந்தாலும் 2 லிட்டர் எண்ணெயும் நான் சொல்லியிருந்தேன்ல. நல்லா பாருங்கள், நிறையா பேர் சிக்கன் கிரேவி வைக்கும்போது ஒரு எண்ணெய் லேயர் மாதிரி மேலே மிதங்கும் கருப்பாக. அந்த மாதிரி வரவே கூடாது. ஏன்னா எண்ணெயில் தான் உங்களுடைய அந்த உப்பு, காரம், புளிப்பு, மசாலாலாம் எடுத்து வந்து வச்சிரும். அதை நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா அதை முண்டி கீழே ஊற்றுவாங்க எண்ணெய்ன்னு சொல்லிட்டு. அதனால் அதிகமாக எண்ணெய் சேர்க்காதீங்க, வதக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் அனல் வச்சு வதக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கடைசியில் எண்ணெயே இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். நான் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும், காரமும் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் அதிகமாக சேர்க்காதீங்க, நமிக்கிற தன்மை கொடுக்கும். இந்த லெக் பீஸ் உடையாமல் செய்பவர்களே மாஸ்டர், சிறந்த மாஸ்டர்னு போட்டிருந்தல, இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சிக்கன் கிரேவியை கொதிக்கும் போது கூடயே இருந்து பார்க்காம அது கொதிக்குதுன்னு சொல்லி எட்ட போயிடுவாங்க. அனல் ஒரே அது அதிகமாக வேகத்தில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிரியாணிக்கு நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி தான் கொதிக்க கொதிக்க அனல் பக்குவத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி லெக் பீஸு நமக்கு அந்த அடிப்பகம், அந்த லெக்கு அடியில் இது மாதிரி உடஞ்ச மாதிரி வருதுன்னு உடனே நமக்கு கறி நல்லா வெந்துடுச்சுன்னு சொல்லி நீங்கள் எல்லா அனலையும் குறைச்சிட்டு அந்த நம்ம பிரியாணிக்கு தம் போடுவோம்ல மேலே கந்தள்ளி, அந்த மாதிரி கீழே நீங்கள் படர்ந்து வச்சு அந்த பொறுமையான அந்த பக்குவத்தில் இருந்தால் உங்களுக்கு கறி ஸ்லோவாக வெந்து உடையாமல் நல்ல ஜூஸியாக காரம் சாரமாக ஏறி சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற நிறைய ஃபிசிக்கல் விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அது நம்ம சிக்கன் கிரேவி 2 கிலோ வெங்காயம் போட்டோம், 2 கிலோ தக்காளி போட்டோம், வதக்கணும், சிக்கன் கிரேவி வந்துடுச்சு, கசகசா ஊற்றணும் அப்படிலான்றது மட்டும் கிடையாது. இந்த கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள்.
அந்த எண்ணெயே இல்லாமல் அந்த சிக்கன் கிரேவி நல்ல கலராக நமக்கு சூப்பராக அப்படியே சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு இந்த சாப்பாடில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிரேவியை பிரியாணி கூட சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு ஈவனாக இருக்கும். இப்போது இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் எங்கள் சேனலில் நான் முன்னாடியே நிறைய நல்ல 3/4 மணி நேரம், அரை மணி நேரம், 30 நிமிஷம் உங்களுக்கு புரிகிற மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், புது வியூவர்ஸ்கள், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்னும் நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறேன்.